எப்பா, என்ன இருட்டு! அப்பா, அவசரத்துக்கு ஒதுங்கலானா என்ன இருட்டா இருக்கு. அப்பா, அவசரத்துக்கு எங்கனா ஒதுங்கலானா கூட இம்முட்டு இருட்டா இருக்கு. அப்பா, எங்கிட்டு பார்த்தாலும் இருட்டா இருக்கு, அங்கிட்டு பார்த்தாலும் இருட்டா இருக்கு. அப்பா, ஒரே வயித்து வலி. அப்பா, என்ன இருட்டு, ஒரே வயித்து வலியா இருக்கு. அண்ணே, தீப்பெட்டி இருக்காண்ணே? அண்ணே, தீப்பெட்டி இருந்தா கொடுங்கண்ணா. அண்ணே, தீப்பெட்டி இருந்தா கொடுங்கண்ணா. அண்ணே, தீப்பெட்டி கொஞ்சம் கொடுங்கண்ணா.
நான் செத்தே 15 வருஷம் ஆகுது. நான் செத்தே 15 வருஷம் ஆகுதுடா தம்பி.
செத்தா? செட்டால. வேணாம், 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 நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. செட்டால, செட்டால, செட்டால. வேணாம், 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 இருந்தா.
நான் செத்தே 15 வருஷம் ஆச்சுடா தம்பி. நான் செத்தே 15 வருஷம் ஆகுதுடா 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 தம்பி. நான் செத்தே 15 வருஷம் ஆச்சுடா தம்பி.
செத்தா?
நான் செத்தே 15 வருஷம் ஆகுதுடா தம்பி. நான் செத்தே 15 வருஷம் ஆச்சுடா தம்பி. நான் செத்தே 15 வருஷம் ஆச்சுடா தம்பி. தம்பி. தம்பி.
யாரு?
தம்பி.
யாரு?
கையெடுங்க. ஆக்ஷன். கையெடுங்க. ஆக்ஷன். இங்க பாருங்க. கையெடுங்க. கேமரா பாருங்க. ஆக்ஷன்.